Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் Sweet mango bar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காயை தோல் சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவிட்டு நறுக்கிட்டு வந்துடலாம். மாங்காயை தோல் சீவி பொடியாக வெட்டியாச்சு. நறுக்கின மாங்காயை வேக வச்சுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வந்துருச்சு, மூடி வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மாங்காய் நல்லா வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. மாங்காய் நல்லா கொழையா வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை ஒரு அடிக்கனமான வடைச்சட்டிக்கு மாற்றிக்கலாம். அடுப்பில் வடைச்சட்டியை வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை, ஜீனி எதுனாலும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர், மிளகாய் வத்தலை மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன், இது கொஞ்சம் போட்டுக்கலாம். வறுத்து உணுக்குன சீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியாயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெய் தடவுன தட்டில் மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு இதை நல்லா சமப்படுத்திக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் வாய் ஒமட்டலாக இருக்கிறப்ப இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னா வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே வெயில் நல்லா அடிக்குது. மேங்கோ பாரை வெயிலில் காய வச்சிடலாம். மேங்கோ பார் நேற்று செஞ்சு வெயிலில் வச்சது. அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லா காஞ்சிருச்சு. மேங்கோ பாரை தட்டில் இருந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்க. பீஸ் போட்டுக்கலாம். வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.